ரெண்டே ரெண்டு கவிதை ரொம்ப மனசுக்கு பிடிச்ச கவிதை ரெண்டு கவிதையும் உங்களை மாதிரி ஒரு பையன் கவிதை எனக்கு நான் ஸ்கூல் ஸ்கூலுக்கு காலேஜ் போறதுக்கு ஸ்கூல் போயிருந்தேன் உங்களை சொல்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கெல்லாம் கவிதை வரும் அது வயசு கோளாறுல வரும் எழுதுங்கிற நான் தப்பில்லை யாராவது படித்தா கிண்டல் பண்ணுவாங்க நம்மளை உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் அப்படிதான் வரும் தப்பில்லைங்கிற நான் எழுதுறேன் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி கீழே பார்த்தேன் கருப்பான்பூச்சி எடுத்து பார்த்தா செத்து போச்சு கீழே விட்டா ஓடி போச்சு எழுதுங்கிற கிண்டலா வந்தாலும் எழுது எழுத்து நல்லது அது ரிஃபைன் ஆகும் போக போக ரிஃபைன் ஆகும் என் கிளாஸ்ல நைன்த் ஸ்டாண்டர்ட் பாயிங்க நான் இது பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன் இந்த குழந்தைகளுக்கு அது புதுசுங்கிறதுனால சொல்றேன் நான் எம்ஏ முடிச்சுட்டு ஃப்ரெஷ் கிராஜுவேட் எனக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாசம் ஸ்கூல் டீச்சரா இருக்கிறதுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு கிடைச்சதுங்க எனக்கு கொஞ்சம் வறுமையில இருந்தவ எனக்கு என் பெட்ரோலுக்கு காசு வேணும் அதனால நான் காலேஜ்ல யூனிவர்சிட்டியில பர்மிஷன் வாங்கிட்டு இங்க போய் ஜாயின் பண்ணுங்க எம்ஏ ஃப்ரெஷ் கிராஜுவேட்னா ஃபோர்த் இயர் பிப்த் இயர் படிக்கிற ஒரு ஒரு வயசு எனக்கு சரி சரின்னு போய் உட்காந்தேன் டிபார்ட்மெண்ட்ல சரியான வரவேற்பு இல்லை ஸ்கூல்ல என்ன புது ஆள் வந்திருக்கு உள்ள மூணு மாசம் இருக்க போறேன் வேற அது ஆட்டிடியூட் காட்டுவாங்கல்ல காட்டுவாங்க பயங்கரமா காட்டுவாங்க நான் சரின்னு உட்காந்துட்டு இருந்தேன் எல்லாரும் போயிட்டாங்க எனக்கு கிளாஸ் இல்லை ஒரு நல்ல வளர்த்தியான ஒரு பையங்க வளர்த்தியான ஒரு பையன் அப்படியே போனாங்க கிராஸ் பண்ணா நின்று இப்படி பின்னால வந்தா பாருங்க வந்து இப்படி பார்த்தான் எவ்வளவு பயமா இருக்கும் தெரியுமா அப்போ திக்குன்னுச்சு எனக்கு சரி நம்ம போயிட்டான் மறுபடியும் இப்படி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போயிட்டான் அப்புறம் அவன் கிளாஸ்ல பண்ணா அவன் இருக்கிறான் பின்னால நான் அறம் அறத்து பால் நடத்திட்டு இருக்கிறேன் பின்னால குடு குடு குடுக்கணும் ஏதோ எழுதுறான் நான் இப்படி பேசினா இப்படி இருக்கணும் அவை யாராவது ஏதாவது குனிஞ்சு ஏதாவது வேலை செஞ்சா கண்டுபிடிச்சிருவேன் இருக்க கூடாது அப்படி என் கிளாஸ் அப்படி இருக்காது அப்படி தீ பத்தி போட்டா அப்படி பத்தி எரியும் குப்புன்னு எரியும் அப்படி இருக்கும் கிளாஸ் அப்படி பாத்துட்டே இருக்கிறேன் அவன் குடு குடு குடுன்னு ஏதோ எழுதுறான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த தம்பி எழுதிட்டு இருந்துச்சு எழுதிட்டே இருந்தா வெறுப்பா இருந்துச்சு ஏய் என்னடா அது என்ன அவன் நான் அப்படின்னு உட்காடுறான் இந்த பாரு நான் வெளியில வந்தாதான் பயந்த மாதிரி நடிப்பேன் மேடையில எல்லாம் வந்துட்டேன் எல்லாம் வந்துட்டேன்னா சிங்கம் புலி யானை கூட ஒன்றும் பண்ண முடியாது அந்த அளவுக்கு இருப்பேன் போர்ஸ்ஃபுல்லா அவன் என்ன பண்ணிட்டான் மறுபடியும் கொடுக்குடுன்னு இருந்தான் இந்த மாதிரி ஒரு பையன் என்ன பண்ணா பின்னால பக்கத்துல உட்காந்து இருந்தவன் கவிதா எழுதுற அமேஷ் அப்படின்ட்டு அவன் டைரிய புழுங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு முன்னால உட்காந்துட்டான் ஷாரா பின்னால போன அடிப்பான்ட்டு நான் பிரிச்சு படிக்கிறேங்க என்ன எழுதுறான்ட்டு பதினாலு வயசு மேடம் இயர்ஸ் பியூட்டிஃபுல்லா எனக்கு போட்டோகிராபிக்கல் மெமரி எனக்கு ஒரு ஐநூறு அறுநூறு கம்பராமாயணம் பாட்டு தெரியும் பார்த்தா மனப்பாடம் ஆயிடும் இப்படி எதனா அப்சர்வேஷன் தான் அதான் வந்து வெற்றியின் ரகசியம் வேற எதுவுமே கிடையாது ப்ரொஃபஷனலுக்கான சீக்ரெட்டே அதான் அப்சர்வேஷன் ஆன்ல இருக்கணும் ஆர்டிகுலேஷன் பண்ணணும் அதுதான் அது பண்ணிருவேன் நான் அப்படியே கப்புனு மனப்பாடம் ஆயிடுச்சு ஃபோட்டோகிராஃபிக்கல் மொமனி இதான் நாலு வித பண்புகளும் இருக்கும் பிரஷ்ஷா எழுதிருக்கான் நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவசெய்ய நான்கு மறை பிறக்கும் பதினாறு வயசு நைன்த் ஸ்டாண்டர்ட் நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவ செய்ய நான்கு முறை பிறக்கும் விழி சந்திரனோ சூரியனோ என்று தின மையமிழ கண்களிலே ஜாடை பல பெரிக்கும் உடல் சிலிருக்கும் அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன் அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன் அந்த பெண் அழகை கண்டு மனம் வேர்த்தேன் அட அட பீடி வாங்க காசு இல்லை பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொன்ன உடன் மறந்தேன் உடனே இறந்தேன் என்று எழுது எழுத எங்கிருந்துதான் கலவரம் திருக்குறள் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் மூடி ஹே வெள்ளவாங்க நீ நம்ம ஜாதிக்கார பயலா இருக்கிற கவிதை எழுதுற சொல்லு என்னது என்னது இது மேஷ் தந்துருங்க மேஷ் இன்னைக்குதான் நீங்க வந்திருக்கிறீங்க உங்களை காலையில தான் நான் பார்த்தேன் கொடுத்துருங்க என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதே எல்லாம் தெரியும் யாரா இது என்னது இது மேஸ் ஐ எம் பேட் பாய் அப்படின்னு நான் பாரு நானும் பாய் தான் சொல்லு எது கேக்குறீங்க சூப்பரா இருக்குடா குழந்தை மாதிரி ஆனா பாருங்க சட்டுன்னு நிஜமாவா மிஸ் அப்படின்னா ஆமாடா சூப்பரா இருக்குடா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டிங்களே சொல்ல மாட்டானா பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுக்க மாட்டிங்களே போட்டு கொடுக்க மாட்டானா பேர் சுஜாதா மிஸ் பிளஸ் டூ சொன்ன நான் சொன்னேன் எப்படி பிளஸ் டூங்கிற நீ நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்க நான் மூணு வருஷம் ஃபெயில் மேஸ் பாரு அந்த ஞாபகத்தில் இவன் ஃபெயில் ஆயிருக்கிறான் அவனை வழிபடுத்துறதுக்கு யாரும் இல்ல மொழியை அவனை சரி செய்வதற்கு நல்ல ஆசிரியர் இல்லை நான் சொன்ன இந்த பொண்ணெல்லாம் வை அது ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கோ இந்த கவிதை உன்ன மாதிரி யாருக்கும் வராதுடா எழுதுறியா எனக்கு எழுத வருது மிஸ் ஆனா எனக்கு சரியா தெரியல மிஸ் நீங்க சொல்லி தரீங்களா மிஸ் என்னோட நின்று பேசாதீங்க உங்களை கெட்டதுன்னு சொல்லிடுவாங்க நீங்க சொல்லுங்க நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்ககிட்ட பேசுறேன் ஒன்றும் இல்லை நீ ஸ்டாஃப் ரூம்க்கே வந்து பேசு ஸ்டாப் ரூம்க்கெல்லாம் வர வந்து பேசுடா நான் பார்க்குறேன் வந்து பேசு வந்தான் உட்கார்ந்தான் நான் சொன்னேன் நல்லா எழுதுற ராகத்துக்கு எழுதுவியா தெரியாது மிஸ் தத்தகாரம் போடுறேன் எழுதுவியா தெரியாத மிஸ் நான் சொல்லி தரேன் எழுதுவியா எழுதுற மிஸ் எழுதுனா நீங்க எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு இந்த குழந்தை இல்ல உனக்கு என்னடா வேணும் அவன் என்ன தெரியுமாங்க கேட்டான் பாரதிதாசன் கவிதைகள் கேட்டாங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் பாய் என்கிட்ட கேட்டது பாரதிதாசன் கவிதைகள் வாங்கி தரேன்டா உனக்கு வாங்கி தரேன் சுந்தரராம சாமியின் புளிய மரத்தின் கதை இருக்கு அதையும் படி அதையும் வாங்கி தரேன்னு சொன்ன என்னன்னு தெரியாது மிஸ் படி பாசிப்பு பழக்கத்தை வச்சுக்கோ உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன் நூல்னு பேர் வச்சாம்பார் தமிழ புக்குக்கு ஏன் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா பலம்புரி காதுகள் என்கின்ற நூல் நுழைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு சொல்றார் ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும் நல்ல காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் இதயத்தில் இருக்கக்கூடிய கிழிசல்கள் தைக்க உதவும் அதனால் நூல் என்று பெயர் வைத்தான் தமிழன் நூல் வாசிக்கணாங்க ஒரு நூலுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய அவமரியாதை அதை வாசிக்காமல் இருப்பதுதான் இதுவரைக்கும் நீங்கள் எந்த நூலையும் காசு கொடுத்து வாங்கியதே கிடையாது வாங்கியதெல்லாம் காகித கூலியும் அச்சு கூலியும் தவிர எந்த நூலையும் காசு கொடுத்து உங்களால் வாங்கி விடவே முடியாது அவன் புத்தகத்தை கேட்டான் தரண்டான எப்படி மிஸ் எழுதுறது ஒரு பாட்டு சொல்றடா எழுது நீ தான தனந்தன தான தனந்தன தானா தன தான தனந்தன தான தனந்தன தானா தெரியல மிஸ் சரி இப்படி சொல்றேன் அந்த வயசு பையனுக்கு புரியுற மாதிரி அவ வானத்து நிலாவ வளர்ச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு அவ வானத்து நிலாவ வளர்ச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு அது அத்தா தொட்டு இவ்வளவுதான் கவிதை எழுதுவியான் விட்டுறங்க மிஸ் நான் எழுதிக்கிறேன்ட்டான் விட்டுருங்க விட்டுருங்க நான் எழுதிக்கிறேன்ட்டான் எழுதிட்டு வந்தாங்க அத சொல்லிட்டு நான் முடிவு போறேன் எழுதுங்க குழந்தைகளை படிங்க எழுதுங்க உங்களுக்கு என்று ஒரு உலகத்தை உருவாக்கி கொள்ளுங்க ரொம்ப நேரம் ஓடையே இருக்காதுங்க தனிமையில் புத்தகத்தோடு இருங்கள் வாசிங்க ரொம்ப அற்புதமான ஒரு பீல் வகுப்பறைகளில் இருந்து வெளியேறி நூலகங்களில் உங்களுடைய சார்ந்த மட்டும் வாசிக்காமல் இலக்கியங்களை வாசித்து அதில் கொண்டு வாருங்கள் அது உங்களுக்கு ஆயுளை கூட்டி தரும் உங்களுக்கு சக்தி நிலையை கூட்டி தரும் நான் சொல்லுகிறேன் அவன் குழந்தை வந்து அடுத்த நாள் டைரி கொடுத்தான் இருந்தாங்க அதுவும் எனக்கு மெமரி அப்படியே சொல்ற கண்ணுக்குள்ளிருக்கு காவேரி போல காத்து இருக்கும் பொண்ணு அந்த பொண்ணை பத்தி தான் எழுதியிருக்கிறான் அவனால அங்கிருந்து வெளியில ஏற முடியல அவனுக்கு இன்னும் பயிற்சி தேவை நான் சொன்ன வானத்தை நில அவ வளைச்சு போட்டு வச்சிருக்கா போட்டு அவன் சொல்றான் கண்ணுக்குள்ளி இருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணு அப்ப காவேரி வரல பிரச்சனை காவேரி பிரச்சனை தலை விரிச்சு ஆடுற நேரம் அவன் எழுதுறான் கண்ணுக்குள்ளி இருக்கு காவிரி போல காத்திருக்கும் பொண்ணே பக்கம் ஓடி வாடி என் கண்ணே நான் காத்து காத்து நின்று மனசு வாடி போச்சு ஏங்கி என்னை வாட்டுவதேனும் பாங்கி பாங்கினா தோழி சங்க இலக்கியங்கள் அவனுக்குள்ள இருக்குங்க வார்த்தைகள் போல முகத்தை காட்டி என் உசுரை கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து பழைக்க நீயும் கொல்லுவதேன்னு சொல்லு நீ ஓடக்கரையில வளைஞ்சி நெளிஞ்சி நடக்க அழக பார்த்து இந்த அன்னசில் இருக்குது வேத்து வழி போகும்போது நின்று முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு இந்த உசுரை இன்னும் வாட்டு நீ வயிற போதில வளைஞ்சு நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அத்தா ரசிக்க அந்த அழக உன் கொலுசு சத்தும் குலுங்க குலுங்க ஏங்கு தடி நெஞ்சு வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா என்ன வாட்டி வதக்கலாமா நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா மனச போட்டு மிதிக்கலாமா முடிச்சுதான் நான் சொன்னேன் இல்லடா கவிதை முடியலடா என்னமே சொல்றீங்க நான் கவிதை முடியலடா மனச போட்டு மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்க அறம்பாடுற வேணாம் நல்லதா முடியும் நல்லதான் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா நல்லதா முடியும் சரி மேடம் அடுத்த நாள் எழுதுறாங்க ஒரே ஒரு பேரா எழுதிட்ட போட்டு அழஞ்ச தண்ணி மேல நீ காலு மேல காலை போட்டு அழஞ்ச தண்ணி மேல என் மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடுறேண்டி சாலம் நாம கூடுவது எந்த காலம் குழந்தைகளை எழுதுங்கள் என் அனுபவத்தை நான் சொல்லுகிறேன் மிக பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எழுதிய எழுத்துக்களையும் வாசித்திருக்கிறேன் மிக சாதாரணமானவர்கள் எழுதிய எழுத்துக்களையும் வாசித்திருக்கிறேன் மனிதர்கள் தான் உயர்ந்தது தாழ்ந்தவர்கள் என்று பேசப்படுகிறார்களே தவிர எழுத்துக்கள் எப்பொழுதும் உயர்ந்ததாகவே இருக்கின்றன அந்த உயர்ந்த எழுத்துக்களை கைவசப்படக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற வேட்கையோடு உங்கள் அத்துணை பேருக்கு மீண்டும் தமிழ் வாழ்த்தை வெளிப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்